Hello hi welcome back to Gold channel. இன்றைக்கி செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி நம்ம வந்து காலையில் ரேட்டு பார்த்துருந்தோம். தங்கம் விலை வந்து இன்றைக்கி புதிய உச்சமாக ஒரு கிராமுக்கு எழுபது ரூபாய் அதிகரித்து பத்தாயிரத்தி முந்நூற்றி அறுபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ரெண்டாவது முறையாக மீண்டும் தங்கத்தோட விலை வந்து இன்றைக்கி அதிகரித்து புதிய உச்சத்தை வந்து எட்டியிருக்குது. அதாவது மாலை வந்து நமக்கு மறுபடியும் எழுபது ரூபாய் ஒரு கிராமுக்கு அதிகரிச்சிருக்குது. ஸோ இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கம் இரண்டாவது முறையாக ஒரு கிராமுக்கு எழுபது ரூபாய் அதிகரித்து பத்தாயிரத்தி நானூற்றி முப்பது ரூபாய்க்கு ஒரு கிராம் ஆபரண தங்கம் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. ஸோ காலையில் பார்த்திங்க அப்படின்னா எழுபது ரூபாய், ஈவினிங் எழுபது ரூபாய், டோட்டலி நமக்கு இருபத்தி ரெண்டாம் தேதி நூற்றி நாற்பது ரூபாய் வந்து ஒரு கிராமுக்கு அதிகரிச்சிருக்குது. ஸோ மீண்டும் மீண்டும் தங்கம் வந்து புதிய உச்சத்தை தான் தொட்டு இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்துட்டு ஒரு கிராம் ஆபரண தங்கம் இம்மாலை நிலவரப்படி பத்தாயிரத்தி நானூற்றி முப்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. பல கடைகளில் அப்டேட் பண்ணிட்டாங்க, சில கடைகளில் மட்டும் அப்டேட் பண்ணாமல் வச்சுருக்காங்க. ஸோ அதை வந்து மார்னிங் அப்டேட் பண்ணுவாங்க. ஸோ மோஸ்ட்லி வந்துட்டு அப்டேட் பண்ணிட்டாங்க. மீண்டும் மீண்டும் தங்கம் வந்து புதிய உச்சத்தை தான் தொட்டுட்டே இருக்குது. ஒரே நாளில் பார்த்திங்க அப்படின்னா காலையில் எழுபது, ஈவினிங் எழுபதுன்ட்டு ஒரு கிராமுக்கு நூற்றி நாற்பது ரூபாய் வந்து அதிகரிச்சிருக்குது. ஒரு சவரனுக்கு ஆயிரத்தி நூற்றி இருபது ரூபாய் அதிகரித்து எண்பத்தி மூணாயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபாய்க்கு ஒரு சவரன் ஆபரண தங்கம் விற்பனை ஆகிட்டு வருது. ஸோ ஒரு கிராம் வந்து பத்தாயிரத்தி நானூற்றி முப்பது ரூபாய்க்கும் ஒரு சவரன் எண்பத்தி மூணாயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. ஸோ இருபத்தி ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்னைக்கு ஒரு கிராமுக்கு நூற்றி நாற்பது ரூபாயும் ஒரு சவரனுக்கு ஆயிரத்தி நூற்றி இருபது ரூபாயும் அதிகரிச்சிருக்கு தங்கம்.